சென்னை ஆதம்பாக்கத்தில் நைட்டு தூங்கிட்டு இருந்த பெண்ணுடைய காதுகளை அறுத்து நகையை கொள்ளடிச்ச சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. சென்னை ஆதம்பாக்கம் பெரியார் நகரை சேர்ந்த ஏழுமலை இவர் முந்தானத்து நைட்டு தன்னுடைய வீட்டு மொட்டை மாடியில் தூங்கிட்டு இருந்த போது அவருடைய மனைவி சுலோச்சனா கூட போய் தூங்கியிருக்காரு. அப்போ மிட் நைட் நேரத்தில் கணவன் மனைவி நல்லா தூங்கிட்டு இருந்த நேரத்தில் திடீர்னு ஒரு மர்ம நபர் மொட்டை மாடியில் நுழைஞ்சிருக்கான். சுலோச்சனா கழுத்தில் கத்தியை வச்சு நகைகளை கழட்டி கொடுக்கும்படி அவன் மிரட்டியிருக்கான். இதனால் பயந்து போன சுலோச்சனா கழுத்தில் இருந்த நகையெல்லாம் கழட்டி கொடுத்துருக்காங்க. ஆனால் காதில் இருந்த தோடுகளை மட்டும் கழட்டி கொடுக்கல. இதனால் ஆத்திரம் அடைஞ்ச அந்த திருடன் தான் வச்சிருந்த கத்தியால் ரெண்டு காதுகளையும் அறுத்து தோடை எடுத்து கொண்டு ஓடியிருக்கான். காதை பறி கொடுத்த சுலோச்சனா வலி தாங்க முடியாம கதறி இருக்காங்க. இதனை அடுத்து அவங்களுடைய ஹஸ்பண்ட் ஏழுமலை மருத்துவமனையில் அனுமதிச்சிருக்காரு. இதுக்கப்புறமா அவர் ஆதம்பாக்கம் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு. கம்ப்ளைண்ட் அடுத்து ஏழுமலை வீட்டு எதிர்க்க இருக்கிற சிசிடிவி கேமராவை ஆய்வு செஞ்சு போலீசார் திருடனை தேடி வராங்க. இந்த செய்தியை பற்றி ஏதாச்சும் கருத்து சொல்ல விரும்புனா கமெண்ட் பாக்ஸில் போய் கமெண்ட் பண்ணுங்க. நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.